Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலை மறக்காமல் லைக் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கான ப்ரோமோவில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, பாரதி தாலி காணாமல் போனதுனால ரொம்பவே பதட்டப்பட்டு அழுதுட்ருப்பாங்க. ஆதி சமாதானப்படுத்தி பாரதி கோவிலுக்கு கூப்பிட்டு போவாங்க. அங்கே இருக்க ஐயர்கிட்ட நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்லுவாங்க. அந்த ஐயரும் வந்துட்டு நீங்கள் கவலைப்படாதீங்க, அம்மன் கழுத்தில் இருக்க தாலி எடுத்து கொடுக்குறேன், நீங்கள் அதை உங்களோட ஒய்ஃபுக்கு கட்டி விடுங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு தாலியை கொண்டு வந்துட்டு ஆதிக்கிட்ட கொடுப்பாங்க. ஆதியும் பார்த்தீங்கன்னா பாரதி கழுத்தில் தாலி கட்ட போவாங்க. அப்போ அங்கே அந்த சின்ன பையன் ஓடி வந்துட்டு தாலி கிடச்சிருச்சு அப்படின்னு வந்துட்டு ஆதி பாரதி கிட்ட சொல்லுவாங்க. அதை கேட்ட ரெண்டு பேருமே ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அங்கே இருக்க பூசாரி வந்துட்டு, என்னம்மா உன்னோட வேண்டுதலே சாமி கேட்டுடுச்சு போல, அதனால உன்னோட தாலியே உனக்கு கிடைக்கிற மாதிரி பண்ணிடுச்சு, சரிங்க இந்த தாலியை நீங்கள் கட்டுங்க அப்படின்னு வந்து ஆதிக்கிட்ட கொடுப்பாங்க. ஆதியும் பார்த்தீங்கன்னா பாரதி கழுத்தில் அந்த தாலியை வந்து கட்டுவாங்க. அப்போ பூசாரி வந்து சொல்லுவாங்க, அம்மா உனக்கு உன்னோட தொலைஞ்சு போன தாலியே திரும்ப கிடச்சிருக்கு அம்மன் அருளால், இனிமேல் எல்லாத்தையுமே அம்மன் பார்த்துப்பா, உங்கள் ரெண்டு பேருக்கும் எந்த ஒரு குறையும் வராது, நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதுக்கிட்ட ரெண்டு பேருமே ரொம்ப சந்தோஷமாக ரூமுக்கு வருவாங்க. பாரதி வந்து எப்பவும் போல் ஆதியை பார்த்து வெக்கப்பட்டுட்டே இருப்பாங்க. பா ஆதியும் பார்த்தீங்கன்னா பாரதிக்கு ரோஸ் கொடுப்பாங்க. இப்படியே இந்த ப்ரோமோ எண்ட் ஆகும். நெக்ஸ்ட் எபிசோடில் என்ன நடக்குதுன்னு நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.